11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.5இல் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். காஸ் டீட்டா ஈக்குவல் டு 1/2 பெருக்கல் ஏ ப்ளஸ் 1 பை ஏ எனில் காஸ் 3 டீட்டா ஈக்குவல் டு 1/2 பெருக்கல் ஏ கியூப் ப்ளஸ் 1 பை ஏ cube என காண்பி என கேட்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையானது காஸ் டீட்டாவின் மதிப்பானது 1/2 பெருக்கல் ஏ ப்ளஸ் 1 பை ஏ என கொடுக்கப்பட்டுள்ளது. காஸ் 3 டீட்டாவின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். காஸ் 3 டீட்டா சூத்திரம் எழுதிக்கலாம். 4 cos cube theta minus 3 cos theta, 3 cos theta. 4 cos cube எப்படி எழுதிக்கலாம்னா cos theta whole cube minus 3 cos டீட்டான்னு எழுதலாம். காஸ் டீட்டாவுக்கு பதிலாக மதிப்பு பிரதியிடுறோம். 4 காஸ் டீட்டாவின் மதிப்பு 1/2 பெருக்கல் ஏ ப்ளஸ் 1 பை ஏ ஒரு ஹோல் கியூபு மைனஸ் அது இல்லாமல் 3 பெருக்கல் காஸ் ஆஃப் காஸ் டீட்டாவின் மதிப்பு 1/2 பெருக்கல் ஏ ப்ளஸ் 1 பை ஏ 3 காஸ் டீட்டா. இதை சுருக்கலாம். 4 1/2 மூன்று முறை பெருக்கிறப்ப மதிப்பு 8 ஏ ப்ளஸ் 1 பை ஏ ஹோல் கியூபுன்னு வரும். மைனஸ் 3 பெருக்கல் 1/2 3/2 பெருக்கல் 1 ப்ளஸ் 1 பை ஏ. ஒரு நாங்க நான்கு, ரெண்டாங்கு எட்டு. கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் 1/2 ஏ ப்ளஸ் 1 பை ஏ ஹோல் கியூபுக்கு பதிலாக முற்றொருமையை பயன்படுத்துகிற இயற்கணித முற்றொருமை. இயற்கணித முற்றொருமையானது a cube plus b cube, b கியூபுக்கு பதிலாக 1 பை ஏ ஹோல் கியூபுங்கிறப்ப 1 பை ஏ கியூபு. அடுத்து 3 a square b, 3 a square b, பிக்கு பதிலாக 1 by a plus 3 ab square, a பெருக்கல் 1 பை ஏ ஹோல் ஸ்கொயர். இது ஏ ப்ளஸ் 1 பை 3 whole power a plus 1 by a whole power 3இன் விரிவாக்கமாகும். வெளியில் நமக்கு 1/2ன்னு இருக்குது. அடுத்த மதிப்பு பார்த்துட்டோம் அப்படின்னா மைனஸ் 3/2 பெருக்கல் ஏ ப்ளஸ் 1 பை ஏ. ஒரு ஏ கேன்சல் ஆகுது. அதே போல் இந்த இடத்துலையும் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம சுருக்கி அதுக்கப்புறம் ஒரு ஏ கேன்சல் பண்ணிக்கலாம். இரண்டு மதிப்புகள்லையும் 1/2 பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளில் ஏ கியூபு ப்ளஸ் 1 பை ஏ cube 3 ஏ இருக்கும் ப்ளஸ் 3 ஏ பெருக்கல் 1 பை ஏவை வர்க்கப்படுத்திட்டோம்னா ஏ ஸ்கொயரு. 1/2 தான் பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படிங்கிறப்ப முதல் ப்ராக்கெட்டில் இந்த மதிப்பு இருக்கும். இரண்டாவது ஒன்றில் 1/2 எடுக்கிறதுனால மீதம் 3 மட்டும் இருக்கும். ஏ ப்ளஸ் 1 பை ஏ. இதுலேயும் ஒரு ஏ கேன்சல் ஆக போக மீதம் ஒரு ஏ உண்டு. 1 பை ஏ ப்ராக்கெட்டில் ஏ கியூபு ப்ளஸ் 1 by a cube plus 3 a plus 3 by அடுத்ததில் ஒரு ஏ மீதம் இருக்கும் 3 பை ஏ. அடுத்து மைனஸ் 3ஆல் வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளை ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறப்ப minus 3 a minus into plus minus 3 பெருக்கல் 1 பை ஏ மைனஸ் 3 பை ஏ ஆகும்.
ப்ளஸ் மூணு ஏ மைனஸ் மூணு ஏ ப்ளஸ் மூணு பை ஏ மைனஸ் மூணு பை ஏ பூஜ்ஜியம் ஆயிடுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் 1/2 ப்ராக்கெட்டில் மீதம் ஏ கியூபு ப்ளஸ் ஒன்று பை ஏ கியூபுன்னு தான் இருக்குது. எனவே நிறுவ வேண்டிய நிபந்தனை கிடைச்சது. தேர்ஃபோர் காஸ் மூணு டீட்டா ஈக்குவல் டு 1/2 பெருக்கல் ஏ கியூபு ப்ளஸ் ஒன்று பை ஏ கியூபு என நிரூபிக்கப்பட்டது. Thank you.